நிதி உன்னோட அண்ணன் கம்பெனில தானே ஒர்க் பண்றா, அப்புறம் எதுக்கு இங்க?
ஏய், அவ கம்பெனி மாறிட்டா, இப்போ இங்க தான் இருக்கா.
ஆ ஆஹா.
அண்ணா தான் அட்ரஸ் கொடுத்தாரு.
ம், இதை பண்ணணுமா?
டேய் வாடா.
டேய், காலேஜில் நடந்த பிரச்சனை
நீ ஏன்டா பயப்படுற? அது முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு.
இருந்தாலும்
Okay sir. Sridhar.
Excuse me, I would like to meet Miss Nidhi.
Yes. One second. நீங்க?
Aravind, her friend.
Hmm. Ma'am, Mister Aravind is here to meet you.
பக்கா.
Okay ma'am.
ம்
Hmm. She's there in interview.
Please tell her it's urgent.
Hmm. Ma'am, he says it is urgent. Okay ma'am. Please sit. She'll be here in a minute.
Okay. Hmm.
ம்
Hello Anitha, please take the list. Okay?
ம் பக்கா மச்சான்.
<laughs> அவ என் கேர்ள் ஃப்ரெண்ட் தான். சின்ன ஒரு சண்டை, ரெண்டு நாள்ல சரியாயிடும். நீங்க கூட உங்க ஃப்ரெண்டு கூட சண்டை போடுவீங்கல்ல?
Hmm.
ஆனா இதுக்கெல்லாம் போய் யாராச்சும் பிரேக்கப் பண்ணுவாங்களா? அவ கோவம் கம்மியாச்சுன்னா எல்லாம் சரியாயிடும் இல்ல?
Hmm. <laughs>
ஆமா, இந்த இன்டர்வியூ எந்த போஸ்டுக்கு?
Software engineer.
என்னால் அப்ளை பண்ண முடியுமா?
என்ன qualification?
BTech I T.
C V இருக்கா?
அது இப்போ கொண்டு வரேன். வா போலாம், வேலை இருக்கு.
எப்பா
எக்ஸ்கியூஸ் மீ, இந்தாங்க சிவி.
ம். ப்ளீஸ் சிட், நான் கூப்பிடுறேன்.
ஓகே.
ஓகே. மிஸ்டர் அன்சாரி.
இவனுங்க வேற.
டேய் உன்னதான்.
நானா? நான் தான் இங்க ரெஸ்யூமே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி?
<laughs> அதாவது மச்சான், நான் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல, நீ இருந்தா எனக்கு தைரியமா இருக்கும்.
போடா, நான் ப்ரிப்பேரே பண்ணல.
அன்சரி.
தோ இங்க இருக்கான், போ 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 போடா.
டேய் டேய் வேணாடா, டேய் போடா கழுத.
மச்சான், என்னெல்லாம் கேட்டாங்க?
இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க.
Mister Abhay.
ஆ, theory ஏதாச்சும் கேட்டாங்களா?
Library function of C plus plus.
Library functions, அதோட ஆன்சர் என்ன?
ம் ஆ
ஆ May I come in sir?
Come in. Sit down please.
Thank you sir.
Abhay Velayudham,
Yes sir.
introduce yourself.
Passed B Tech I T from Holy Grace Engineering, Mangadu.
Good.
Currently working as a tutor at Infomedia.
Oh fine. Hmm.
Mister Abhay Velayudham, who inspired you the most?
Yes. Bill Gates.
Why?
Sir, we all know that this is a fast-growing world. All lives in a I T world, quickly growing. Bill Gates made all the technologies available for common people. That's why, sir, I respect him most.
Oh, that's good.
Thank you, sir.
Okay Abhay, we will let you know. Thank you. Hello. Okay Mister Vineeth, we will meet on next Monday.
Thank you, sir. Yes.
ம் ஆ சொல்லு மச்சான்.
டேய், இன்டர்வியூ ஓகே ஆயிடுச்சுடா, நாளைக்கு ஜாயின் பண்ணணும்.
டேய், எனக்கும் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. எல்லாம் அல்லாவோட செயல்டா.
<laughs> அண்ணாவோட நிதி இப்போ என் கஜானால.
மச்சான் கலக்கிறப்போ.
<laughs>
வருண் எப்படியாவது பொழைச்சுப்பான்.
அது சரிதான்.
எனக்கு அபிய நினைச்சா மட்டும்தான் என்ன ஆகுமோ, என்ன பண்ண போறானோ.
ஆ ஆ,
எல்லாம் சரியாயிடணும் கடவுளே.
அம்மா, பேண்ட் ஷர்ட்லாம் துவைச்சு வச்சிட்டியா?
ம், உன்னோட பீரோல தான் இருக்கு. என்ன?
ஆ, எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு, நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறேன். ஆ
ஐயோ,
ஆ
ஆ,
ஆ.
என் காதுல கேட்டது உண்மையா?
ஐயோ கடவுளே. அ, அபி, டே அபி, நீ இன்னைக்கு வேலைக்கு போகலையா? டே மணி ஒன்பது ஆகுது. ச்சே.
எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வாயேன்.
ஆ, இங்க நான் மட்டும் தானே இருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஐயோ, செம்மையா மாட்டினேன். Sorry
சாரை போய் பார்த்துட்டு தான் நீ போற.
I can't tolerate this.
Sir.
Yes. ம் ஃபஸ்ட் டேவே என்ன அபே இதெல்லாம்?
சார், வயர் கொஞ்சம் சரியில்லை, அதான்.
ம் ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை தானா? Don't repeat this, okay?
Okay okay sir.
ம் ம்
ம் போட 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 போயிடலாம். போடா. ஏன்டா நான் சொன்ன ரீசன் நீயும் சொல்கிற?
சும்மா ரா குண்டு போயில. ம் ம் ம்.
Please note. Then in this process X and Y variable.
Excuse me, I have doubt.
ம் என்ன?
இல்ல, இப்போ சொன்னது எனக்கு புரியல, இன்னொரு வாட்டி சொல்ல முடியுமா?
In this function, X and Y are the variables used to verify the equations and for calculating other components accurately.
ஆமாம்.
ம் ஆமாம், அதை நான் சொல்லிக்கிறேன்.
ஆ அப்புறம் ம்
ம்
பார்க்குறாடா, வராடா.
I want to see you in my cabin now.
ம்.
லுக், ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம்.
எனக்கு உன் மேல ஒரு கோவம் இல்லை.
Let me complete. இந்த ஆஃபீஸ்ல நான் டீம் லீடர், நீ ஒரு டீம் மெம்பர். பழைய விஷயங்களை நீ இன்னும் நினைச்சிட்டு இருந்தேன்னா அதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. இது நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லதும் கிடையாது.
ம்.
So let's have a professional relationship. Okay? ப்ரொஃபஷனல்னு சொன்னா உங்களுக்கு புரியலையா? நான் உன்னை பார்த்து சிரிச்சா அதுக்கான அர்த்தம் நீ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு கிடையாது. உன்கிட்ட நான் பேசுறது ஃப்ளர்ட்டிங்கும் கிடையாது, புரியுதா?
இவ்வளோ கஷ்டப்பட வேணாம். ப்ரொஃபஷனலிசம் மீனிங்னா என்ன எனக்கும் தெரியும். நான் இங்க வேலை செய்ய தான் வந்திருக்கேன், ஒரு நல்ல கரியரை ஏற்படுத்திக்க. அதை விட்டு உன்னை பார்க்கறதுக்கு இல்ல.
அப்படி இருந்துச்சுன்னா அது உனக்கும் நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, colleagues. Okay, now get back to work.
ம் ம்
மச்சான், ஏதாவது நடந்துச்சா?
நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன சிம்புவோட படமா?
அவ ஒன்னு பொறிச்சு எடுத்துட்டால.
ஏய், அவளை ரெடி பண்ணிடலாம். இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும்.
டேய், எனக்கு இங்க சுத்தமா பிடிக்கலடா.
என்னாச்சு?
இங்க நம்ம வேலை செய்யணும்டா. ம்.
வேலை செய்யாம?
ஆ
வேலை தான்ப்பா முக்கியம்.
ஆ
இல்ல வேலை போயிடும்.
அவனும் அவளும் சேர்ந்து என்னாச்சு? வெந்திருச்சு போல.
யா, இனி கொஞ்ச நாள் போதும்.
அப்போ சந்தோஷ் சிவனும் ரெடி.
ஆ?
ஏ ஆமா, நம்ம கேன்டீன் காஃபி முதல்ல மாத்தணும்.
ஆ? ஆ. மச்சான், அவ இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கா. இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண கண்டிப்பா விழுந்துருவா. என்னாச்சுடா?
என்னமோ ப்ரொபோஸ் பண்றதுக்கு ஒரு டென்ஷனா இருக்கு. எனக்கு நிஜமாவே அவளை பிடிக்கும்டா.
ஆ?
நான் அவளை நிஜமா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அவளை மாதிரி ஒரு பொண்ணு இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்கவே மாட்டா.
ஹம். இப்ப என்னடா பழைய சினிமா மாதிரி ஆயிருச்சு. நீ அண்ணா கிட்ட என்ன சொல்லுவ?
எனக்கும் அதே டென்ஷன் தான். ஆ வரட்டும், பார்த்துக்கலாம்.